சரியா? அயன் குறைபாடு, இரும்புச்சத்து குறைபாடு, இரத்தச்சோகை, அனீமியா கிட்டத்தட்ட எல்லாம் ஒண்ணுதான். சரி, இந்த இரும்புச்சத்து குறைபாடு எப்படி நம்மட உடல்ல குறைபாடு இருந்தா பிரதிபலிக்கும், தோற்றமளிக்கும், நமக்கு எப்படி விளங்கிக் கொள்ளணும்? தலை சுத்துறது, மயக்கமாயிக்கிறது, களைப்பாயிருக்கிறது, டயர்டாயிருக்கிறது, ஏதாவது ஒரு வேலை செய்ய போனா ஓவரா ஓவரா மூச்சு வாங்குறது, எதிர்ப்பு சக்தி உடம்புல குறைஞ்சி நமக்கு அடிக்கடி நோய்வாய்ப்படுறது, பிரைன் ஃபங்க்ஷன்ல மெமரி குறைஞ்சி காணப்படும், ஃபோக்கஸ் பண்றது கஷ்டமா இருக்கும், ஒரு விஷயத்தை நான் சரியா பார்த்து கொள்றது கஷ்டமா இருக்கும், கெச் பண்ணி கொள்றது கஷ்டமா இருக்கும், திங்கிங் பண்றது யோசிக்கிறது கஷ்டமா இருக்கும், மூளையை டயர்டாக்குற மாதிரி இருக்கும், புத்திசாலித்தனம் குறைவாயிருக்கும், முடியும் தலைமுடியும் கொட்ட ஆரம்பிக்கும். குழந்தைகளோட பிரைன் டெவலப்மெண்ட்டுக்கு வெரி இம்பார்ட்டன்ட். அப்ப பிரைன் டெவலப்மெண்ட் இல்லாமல் பிள்ளைகள் புத்திசாலித்தனம் குறைஞ்ச பிள்ளைகளா உருவாக சான்ஸ் இருக்கு. ஓகே, இப்ப இந்த குறைபாடை நாங்க அறிஞ்சு கொண்டோம். இப்ப இதுக்குரிய நிவர்த்தி செய்யறது முதல்ல நாம ட்ரை பண்ணுவோம். உணவுல இதை எடுத்துக்கொள்றது. பொதுவா உணவுல எடுத்துக்கொள்ளணும்னா என்ன செய்வாங்க? உடனே ஈத்தம்பழம் எடுக்கலாம், பேரிச்சம்பழம், கீரை வகை எடுக்கலாம், முருங்கைக்கீரை, இப்படிதான் யோசிப்பேன். ரைட். அதை விட இப்ப நாங்க ஈத்தம்பழத்துல ஒரு 100 கிராம் ஈத்தம்பழம் சாப்பிட்டா எவ்வளோ நமக்கு அயன் உள்ள உறிஞ்சப்படும்? வெறுமனே 0.6 மில்லி கிராம் தான் நமக்கு உறிஞ்சப்படும். 100 கிராம் கீரை எடுத்தா 2.8 மில்லி கிராம் தான் நமக்கு உறிஞ்சப்படும். பட் நமக்கு ஒரு நாளைக்கு அயன் சாதாரண தேவை எவ்வளோ? கிட்டத்தட்ட 15 மில்லி கிராம் டெய்லி நமக்கு தேவை. அப்ப நாங்க ஈத்தம்பழமும் கீரையும் எவ்வளவு எடுக்கணும்? பாரிய அளவுல எடுக்கணும். என்ன? அப்ப இது சப்போர்ட் பண்ணும். ஆனா பாரிய அளவு நமக்கு பிரச்சனை இருந்தா அதை விட முன்னோக்கிய சில அயன் ரிச் ஃபுட்டுகள் இருக்கு. என்ன? அதாவது இந்த வட்டக்காயிட வித்துன்னு சொல்லுவாங்கல்ல, பம்கின் சீட்ஸ், அதுல 100 கிராம் சாப்பிட்டா கிட்டத்தட்ட 8 மில்லி கிராமுக்கு மேல நமக்கு அயன் கிடைக்கும். அடுத்ததா மட்டின்னு சொல்லுவாங்களே, மட்டி கடல் உணவு, அதுல 100 கிராம் சாப்பிட்டா நமக்கு கிட்டத்தட்ட 7 கிராம் கிட்ட நமக்கு கிடைக்கும். அதுக்கடுத்ததா ஈரல் சாப்பிட்டா கிட்டத்தட்ட 6.5 கிட்ட கிடைக்கும். பருப்பு வகைகள் சாப்பிட்டா கிட்டத்தட்ட 3.3 கிட்ட கிடைக்கும். அப்ப நாங்க முதல் 4 வகையும் விட்டு போட்டு ஈத்தம்பழமும் கீரை வகையும் தான் நமக்கு முதல்ல வாரு. அப்ப நாங்க அயன் குறைபாடு இருந்தா முதல்ல இந்த மாதிரி உணவுகளை நாம எடுத்து பார்க்கலாம். என்ன? ரைட். இந்த உணவு எதோட சேர்த்து எடுத்தா பெஸ்டா உறிஞ்சப்படும், நமக்கு உடனடியாக போய் சேரும்? விட்டமின் சி, அதாவது தேசிக்காய் ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ், சிட்ரஸ் ஐட்டங்களோட உள்ள உணவுகளோட எடுத்தா அப்சர்ப்ஷன் கூடி குயிக்கா குறைஞ்ச அளவுல போனாலும் அதே அளவு உறிஞ்சப்படுற அளவுக்கு நமக்கு உடல்ல போய் சேரும். Thank you.